அனைவருக்கும் வணக்கம். இதான் எங்கள் ஊர் கொத்தங்குளம் காளியம்மன் கோயில். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அலங்காரம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அலங்காரம் பாருங்கள். ஆத்தா ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஒரு அலங்காரம். எல்லாருக்கும் தெரியும் இது என்ன அலங்காரம், பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கோ. ஆத்தா ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஒரு அலங்காரம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது எங்கே இருக்குன்னா, இந்த ஊர் எங்கே இருக்குன்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. ஸ்ரீவி கிட்ட வணியம்பட்டிக்குள்ளே ஒரு கிராமத்தில் இருக்குது. வணியம்பட்டி கிட்ட கிராமத்தில், கிராமம் பேர் கொத்தங்குளம். கேட்டாலே சொல்லுவாங்க கொத்தங்குளம் காளியம்மன் கோயில், கேட்ட வரம் தரும் காளியம்மன். கே என்ன கேட்டாலும் நடக்கும். அதுக்கு தான் இந்த கோயில் பேர் கேட்ட வரம் தரும் காளியம்மன் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த அலங்காரம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா palani rithi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் மறக்காமல் palani rithi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.